බලන්න. අර දෙක එකට දාමු ඔක ඔහොම ඔහොම බලන්න ඔහොම. ආ.
வணக்கம். இன்றைக்கு யாழ்ப்பாணம் முற்றவெளியில் ஒரு கண்காட்சி ஒன்று தொடங்கி இருக்கு. 3 நாளைக்கு நடக்கும். இந்த கண்காட்சிக்காக டிவிஎஸ் கம்பெனியின் புதிதாக வந்த பைக்குகள் வந்து கண்காட்சிக்கு வைக்கப்படுகின்றன. அதற்காக பைக்குகள் வந்து இறங்குது. நீங்கள் பார்த்துருப்பீர்கள், விதம் விதமான பைக்குகள் வந்து இறங்குது. ஸ்கூட்டர்கள், மற்றது ஸ்கூட்டர், டிவிஎஸ் எக்ஸல், இன்டாக் ரைடர் அண்ட் இப்போ புதுசாக வந்திருக்கு. எக்ஸல் புதுசாக வந்திருக்கு. ஒரு ஸ்கூட்டர் ஒன்று வந்திருக்கு. அது என்ன பேருன்னு தெரியல. இது இந்த பைக்கில் அந்த விலை விவரங்களை நான் கேட்டு அறிஞ்சு கொள்வோம் உள்ளுக்கு மேனேஜர்கிட்ட. இது வந்து எல்லாரும் போய் பார்க்கலாம். 3 நாளைக்கு நடக்கும் தொடர்ந்து, வெள்ளி, சனி, ஞாயிறு. இன்றைக்கு ஆரம்பம். இது வந்து எக்ஸல். இந்த கூட வயசான ஆட்கள் ஓடலாம். இது இவ்வளோ நாளும் இல்லாமல் இருந்தது, இப்போ வந்திருக்கு. நல்லா பெட்ரோல் பாவிக்கும், 80 கிலோமீட்டர். இதோட ஸ்கூட்டர் ஒன்று வந்திருக்கு. அது என்ன ரெண்டு தெரியல, அறிஞ்சு கொள்வோம். இது இன்டாக் இப்போ நான் இறக்க போயினவெல்லாம். அடுத்தது டிவிஎஸ் எக்ஸல் 100-ஐ பற்றி பார்ப்போம். டிவிஎஸ் எக்ஸல் 100 வந்து அவ சொல்கிற விலை வந்து 4 லட்சம் சொல்லினான். 4 லட்சம் சொல்லினா அது 80 கிலோமீட்டருக்கிட்ட வேலை செய்யும். அது எக்ஸல் 100 ஹெவி டியூட்டி. கூட வயசான ஆட்கள் இது ஓடலாம். பாரம் இல்லை, இலகுவாக இருக்கும். அடுத்தது இது வந்து ரைடர் டிவிஎஸ். டிவிஎஸ் ரைடர் வந்து இதை சொல்கிற விலை வந்து 7,69,000 சொல்லி. நமது புதுசாக வந்த பைக் டிவிஎஸ் ரைடர் 7,69,000, பதிவோடு 7,88,000 வரும் விலையில் இருக்குது. நீங்கள் நேராக போய் கதைங்க. அதில் இன்ட்ரோக்கும் இருக்குது. விலையில நீங்கள் போய் அறிஞ்சு கொள்ளலாம். நன்றி.